ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். உங்கள் ராசிப்படி இந்த மாதங்களில் லாட்டரி வாங்கினால் பரிசு கிடைக்கும் அப்படிங்கிற தலைப்பில் இதில் பேசியிருக்கேன். இது என்ன, எந்த மாதங்களில் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ பன்னெண்டு ராசிக்கும் இதில் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் மேசத்துலேருந்து ரிஷபமோ அல்லது மீனம், இதில் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்களோ அந்தந்த ராசிக்கு இந்தந்த மாதம் வந்து லாட்டரி பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய மாதங்களில் வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதுக்கு தானே லாட்ரி சீட்டு வாங்குறீங்க. அதனால் நான் பணம் கிடைக்கிற மாதத்தை வந்து சொல்கிறேன். பணம் வந்து நான் சொல்லக்கூடிய மாதத்துல தான் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கேட்டுருவாங்க. ஏன்னா சில பேர் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய மாதத்துல தான் பணம் கிடைக்குதா, அதான் எல்லாம் மாதம் மாதம் கிடைச்சது. ஆனால் நான் சொல்லக்கூடிய மாதங்களில் கூடுதலாக பணம் கிடைக்கும். அதே போல் சில பேர் வியாபாரம் செய்வாங்க, தொழில் செய்கிறவங்களுக்கு தினந்தோறும் வருமானம் கிடைச்சிட்டு இருக்கும். அவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு தான் தினமே பணம் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு, இந்த மாசத்துல நீங்கள் சொல்கிற மாசத்துல மட்டும்தான் பணம் கிடைக்குமா அப்படிங்கிறது கேட்பாங்க. ஆனால் அது எப்படின்னா, நான் சொல்லக்கூடிய மாசத்துல கூடுதலாக பணம் கிடைக்கும். வருமானம் தினம் தினம் வரும், ஆனால் அந்த மாதங்களில் கூடுதலாக வரும். ஒரு சிலருக்கு வந்து எதுவுமே பணமே கிடைக்காம இருக்கு, வர வேண்டிய பணம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தான் நல்லா புரியும். நான் சொல்லக்கூடிய அந்த மாதங்கள்ல அதிக அவங்க எதிர்பார்க்குற பணம் அந்த மாதங்கள்ல கிடைக்கும். இதுதான் அது. இது எப்படின்னா, இது பஞ்சாங்கத்திலே இருக்கு. சூரியன் வந்து உங்க ராசிக்கு, உங்க ராசி எந்த ராசியோ அதுலேருந்து மூணாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடத்துக்கு சூரியன் போகும்போது உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணத்துக்கான வரவு அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்தி லாட்ரி சீட்டு வாங்கலாம்ல. இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்க அதை பயன்படுத்தி வாங்கலாம். அதுக்காக தான் நான் இந்த இதை வந்து கொஞ்சம் பதிவில் எடுத்து போட்டு சொல்லியிருக்கேன். இப்போ லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது வந்து ஒரு பொழுதுபோக்கான விஷயம், விளையாட்டு. அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு வாங்காதீங்க. இது மாதிரி சில விஷயங்கள் நான் சொல்லி கொடுக்கறதுக்கு காரணம், இந்த மாதங்களில் மட்டும் நீங்கள் வாங்கி நீங்கள் இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அந்த நேரங்களில் லாட்ரி ஒழுகுதா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் நான் இந்த பதிவில் சில விஷயங்களை உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு எந்தெந்த மாதம் இந்த தேதியிலேருந்து இந்த தேதி அப்படிங்கிறத நான் வந்து இதில் பதிவில் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதைப்படி நீங்கள் வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இதை பெரிய கடனை வச்சுக்கிட்டு அந்த கடன் கட்டுறதுக்கு லாட்ரி சீட்டை நம்பிக்கிட்டு இருப்பாங்க. கடன்கிறது உங்கள் கர்மாப்படி உருவாகிறது. அது அவ்வளோ ஈஸியாலாம் முடிச்சுட்டு போக முடியாது. அதனால் உங்களுக்கு வந்து லாட்ரி சீட்டை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கிட்டு அதில் வந்து பரிசு கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கலன்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வாங்கணும். இப்போ நான் வந்து லாட்ரி சீட்டு நீங்கள் வாங்கக்கூடிய மாதத்துக்கு எல்லா ராசிக்கும் சொல்ல போகிறேன். இப்போ மேசத்துக்கு சொல்கிறேன். இப்போ மேசத்துக்கு சொல்கிறேன். மேசத்துக்கு வந்து ஜூன் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினஞ்சு வரையும் வாங்கலாம். அடுத்தது செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரையும் வாங்கலாம். அதுக்கடுத்து பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இப்போ மேசத்துக்கு சொல்லிட்டேன். அடுத்து ரிஷபத்துக்கு. ரிஷபத்துக்கு வந்து ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கு அடுத்து பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இது ரிஷபத்துக்கு. இதுக்கு அடுத்து மிதுனத்துக்கு. இவங்க ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரையும் வாங்கலாம். இதுக்கடுத்து கடக ராசிக்கு சொல்கிறேன். கடகத்துக்கு வந்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும். கடகத்துக்கு இப்போ சொல்கிறேன் திரும்பவும், செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து மே பதினஞ்சுலேருந்து ஜூன் பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து நான் சிம்ம ராசிக்கு சொல்கிறேன். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரையும்.
இதுக்கடுத்து ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரையும். இதுக்கடுத்து மே பதினஞ்சுலேருந்து ஜூன் பதினஞ்சு வரையும். இதுக்கடுத்து ஜூன் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினஞ்சு வரையும். இது சிம்ம ராசிக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து கன்னி ராசிக்காரங்களுக்கு, கன்னி ராசிக்காரங்க நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்துனா பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து ஜூன் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினஞ்சு வரையும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரையும். இது கன்னி ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறது. இதுக்கடுத்து துலாம் ராசிக்காரங்களுக்கு, துலாம் ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரையும். அடுத்து மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரையும். அடுத்து ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரையும். அதுக்கடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரையும். இது வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு. அடுத்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரையும். அடுத்து ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரையும். அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரையும். அடுத்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும். இது வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நான் இப்போ சொன்னது. இதுக்கு அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு, தனுசு ராசிக்காரங்க பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சு வரையும். அடுத்து மே பதினஞ்சுலேருந்து ஜூன் பதினஞ்சு வரையும். இதுக்கு அடுத்து செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து அக்டோபர் பதினஞ்சு வரையும். அடுத்து அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரையும். இது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து மகர ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்களுக்கு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் பதினஞ்சு வரையும். அடுத்து ஜூன் பதினஞ்சுலேருந்து ஜூலை பதினஞ்சு வரையும். அடுத்து அக்டோபர் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரையும். அதுக்கடுத்து நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரையும்.
இதுக்கு அடுத்து கும்பராசிக்காரங்களுக்கு, கும்பராசிக்காரங்க ஏப்ரல் பதினஞ்சுலேருந்து மே பதினஞ்சு வரையும். அடுத்து ஜூலை பதினஞ்சுலேருந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வரையும். அடுத்து நவம்பர் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரையும். இதுக்கடுத்து டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரையும். இது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு. இதுக்கடுத்து மீன ராசிக்காரங்க. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மே பதினஞ்சுலேருந்து ஜூன் பதினஞ்சு வரையும். அடுத்து ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து செப்டம்பர் பதினஞ்சு வரையும். இதுக்கடுத்து டிசம்பர் பதினஞ்சுலேருந்து ஜனவரி பதினஞ்சு வரையும். அடுத்து ஜனவரி பதினஞ்சுலேருந்து பிப்ரவரி பதினஞ்சு வரையும். இது வந்து மீன ராசிக்காரங்களுக்கு நான் இப்போ சொன்னது. இப்போ இந்த பதிவில் நான் சொன்ன இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக நான் சொல்லியிருப்பேன். அந்த ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து பண வரவு வந்து அதிகம் இருக்கும். எல்லா ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த இப்போ மேச ராசிக்கு சொல்லியிருக்கேன்னா அந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா பண வரவு உண்டாகும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து அந்தந்த மாதங்களில் வந்து நீங்கள் யாருக்கும் வந்து அது தெரியாது, ஆனால் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். அதே போல் இது வந்து பணம் வந்து வர்றதுக்கான அந்த நிலையில் நான் வந்து லாட்ரி சீட்டு வாங்க சொல்கிறேன்னா அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் பரிசு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பண வரவு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே போல் சிலருக்கு ஜாதகத்தில் வந்து அந்த மாதிரி மிகப்பெரிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் ஜாதகப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு பெரிய அளவில் பரிசுகள் கிடைக்கும். ஜாதகத்தில் அந்த அமைப்பே இல்லை, கொடுப்பினையே இல்லை அப்படின்னா அவங்க வாங்கிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பரிசுகள் வந்து கிடைக்கவே கிடைக்காது அவங்களுக்கு. அது வந்து அவங்க சுய ஜாதகத்தை பார்த்து அவங்க தெரிஞ்சுக்கணும். லாட்ரி சீட்டு வாங்குறவங்க அந்த மாதிரி ஜாதகத்தில் அந்த லாட்ரி யோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நேரங்களை பயன்படுத்தும் போது மிக சரியான பரிசு வந்து நல்ல பலன்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ஏன்னா இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை ரொம்ப தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கேன். பஞ்சாங்கத்திலே இருக்கும். இந்த மாதங்களில் வந்து பண வரவுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு இதை வச்சுருப்பாங்க. இதில் உள்ள பல விஷயங்களை தான் நான் வந்து லாட்டரி விஷயங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.